உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கின்ற ராஜ் டிவி ரசிக பெருமக்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அற்புதமான பட்டிமன்றத்தின் நகைச்சுவை மன்னன் எங்களுடைய மதுரை முத்து நடுவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, என்னை முதல் முதலாய் விமானத்தில் ஏற்றி மகிழ்ச்சி வானில் பறக்கவிட்ட மதுரை முத்து சார் அவர்களுக்கு என்னுடைய இரண்டாவது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு ஏற்றது கூட்டு குடும்பமா தனி குடும்பமான அற்புதமான ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. கூட்டு குடும்பத்துக்கும் தனி குடும்பத்துக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, கூட்டு குடும்பத்தில் மாமியார் பேச்ச மருமக கேட்க மாட்டா, தனி குடும்பத்தில் புருஷன் பேச்சையே கேட்க மாட்டா. அவ்வளோதான் வித்தியாசம். நாங்கள் மூணு பேரும் தனி குடும்பத்தில் தான் மகிழ்ச்சி இருக்கு அப்படின்னு பேச வந்திருக்கோம்.
சரி,
இப்போ அந்த மூணு பேரும் கூட்டு குடும்பத்தில் தான் மகிழ்ச்சி இருக்குன்னு பேச வந்திருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கூட்டத்தோட கூட்டம் கோயிந்தா போகிறது ரொம்ப ஈஸி.
நானா ரெண்டு வீட்டுக்கு நடுவில் சந்துக்குள்ள இருக்கு, நான் பேச வந்திருக்கேன்.
தனியாக ஒரு பிரச்சனையை சமாளிக்கிறோம் பத்தியலா, அதுதான் துணிவு, அதுதான் திறமை. இப்போ நாங்கள் மூணு பேரும் தனி குடும்பம் தான் மகிழ்ச்சி இருக்கு அப்படின்னு சொல்லி பேச வந்திருக்கோம். ஏன்னா யாரோ பற்ற வச்ச நெருப்புல குளிர் காஞ்சிட்டு போறவங்க இல்லை நாங்கள். நாங்களே விறகு தேடி, நாங்களே நெருப்பு தேடி, நாங்களே பற்ற வச்சு நாங்களே குளிர் காயிறோம். அதான் தனி குடும்பத்தில் உள்ள மகிமை. யாரோ வச்ச பொங்கலுக்கு யாரோ பொங்க கூறான் பாருங்க, பொங்கலே பொங்க பொங்கலே பொங்க பொங்கலே பொங்கன்னு. அப்படி இல்லை, நாங்கள் மூணு பேரும் அந்த கூட்டு குடும்பத்தில் கூட்டத்தோட கோயந்தா போகிறதா கூட்டம் நாங்கள் இல்லை. ஒன்றா ரெண்டாவது படிக்கும்போது பார்த்தீங்கன்னா வாய்ப்பாடு சொல்ல சொன்னால் நல்லா படித்தவனும் வாய்ப்பாடு சொல்லுவான், நல்லா படிக்காதவன் தெரியுமா பண்ணுவான், அந்த நல்லா படித்தவனோட சேர்ந்து வாயை மட்டும் அசைவான். ஓ ரெண்டு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு அப்படின்னு சொல்லுவான். ஆனால் அந்த நல்லா படித்தவனோட அந்த வாயை அசைச்சவன் நல்லா படிச்சவனு பேர் வாங்கிட்டு போயிடுவான். ஏன்னா இவனுக்கு வாய்ப்பாடே தெரியாது, சும்மா வாயை மட்டும்தான் அசைப்பான். ஆனால் தனி குடும்பத்தில் அப்படி இல்லைங்க, ஒவ்வொருத்தரும் பொறுப்போடு கஷ்டப்படணும். அப்போ தான் அந்த தனி குடும்பத்தை ஜெயிக்க முடியும். ஒரு தனி குடும்பத்தில் கணவன் மனைவி எப்படி தெரியுமா ஜாலியாக எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாங்க தெரியுமா? சிவாஜி கணேசன் ஒரு பாட்டில் சொல்லுவார், அந்த தனி குடும்பத்தில் எவ்வளோ சந்தோஷமா இருக்கும்னு ஒரு பாட்டில் சொல்லுவாங்க. பாதி கண்களை மூடி திறந்து பார்ப்பதில் இன்பம், பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்பம், ஆ, பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்பம், பாதி பாதியாய் இருவரும் மாறி பழகும் வித்தைய பள்ளியில் இன்பம், இருவர் என்பதே இல்லை இனி நான் ஒருவர் என்பதே உண்மை.
தம்பி தண்ணியை குடிச்சிட்டு பாடு. திடீர்னு என்ன நல்லா படிக்கிறீங்க, என்னாச்சு?
கணவன் மனைவி பாடுற மாதிரிக்கு பாடணும்ல.
ஓ, ஃபீமேல் வாய்ஸ் நீங்கள் பார்த்தீங்களா?
ஆமா,
நீங்கள் பேசி பழகிறதுக்கு நாங்கள் தான் கிடைச்சோமா? இன்னைக்கு சொன்னார், நான் இன்னைக்கு ஒரு புது பாட்டு பாடுறேன் சார், செக் பண்ணுறதுக்கு நாங்கள் சிக்கியிருக்கோம்.
இந்த தனி குடும்பத்தில் ஒரு கணவன் மனைவி எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல வராங்க. இந்த மாதிரி ஆடி பாடி சந்தோஷமா மகிழ்ச்சியாக இருக்கணும்னா அது தனி குடும்பத்தில் தான் முடியும். கூட்டு குடும்பத்தில் அப்படி முடியாது. கூட்டு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே போறாம போட்டியாக இருக்கும். இப்போ ஒரு வீட்டில் ரெண்டு மருமக இருந்தான்னா காலையில் இந்த மார்கழி மாசத்துல காலையில் எந்திரிச்சு கோலம் போடணும். அப்படி கோலம் போடும்போது மூத்த மருமக போடுவான்னு சின்ன மருமக தூங்கிடுவா, சின்ன மருமக கோலம் போடான்னு மூத்த மருமக தூங்கிடுவா, இந்த ரெண்டு மருமகளும் போடணும் வீட்டில் உள்ள நாத்தனாவும் தூங்கிடுவா. ஆக மொத்தத்தில் வாசம் அலங்கோலமாக கிடக்கும், கோலமே போட மாட்டாங்க. இப்போ இந்த கொரோனா வந்துச்சுல, இந்த கொரோனாவில் பார்த்தீங்கன்னா அரசாங்கம் ஒவ்வொருத்தரையும் தனிமைப்படுத்தினுச்சு. ஏன்? உயிரை பாதுகாத்துக்கிட. அதே போல கூட்டு குடும்பத்திலேருந்து நாங்கள் தனியாக போய் எங்கள் குடும்பத்தை நாங்கள் பாதுகாத்துக்கிறோம். அரசாங்கம் தனிமைப்படுத்தலை, தாங்களே நாங்களே ப தனிமைப்படுத்திக்கிறோம். ஒரு கணவன் என்ன பண்ணா, கோர்ட்டுக்கு போனான். எனக்கு இந்த மனைவியோட வாழ பிடிக்கல, அதனால விவாகரத்து கொடுங்கன்னு கோர்ட்டுக்கு போனான். கோர்ட்டுக்கு போனதுல நீதிபதி கேட்டாரு, ஏன் அந்த மனைவியை பிடிக்கல அப்படின்னு. மூச்சுக்கு மூச்சு பேசுறாங்க, இவரோட வாழ முடியலங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு போனான். அப்படியா, உனக்கு விவாகரத்து தர்றேன், ஆனா நீ சம்பாதிக்கிற சம்பளத்துல மாசம் பாதி சம்பளம் உன் மனைவிக்கு கொடுத்துடணும் அப்படின்னு நீதிபதி சொன்னார். இவன் உடனே கக்கன்னு சிரிச்சான். ஏன்டா சிரிக்கிறா அப்படின்னு நீதிபதி கேட்டார். அதுக்கு இவன் சொன்னான், ஐயா இவ்வளோ நாளாக நான் மாச சம்பளம் முழுசையும் அவள்கிட்ட தான் கொடுத்துட்டு இருந்தேன், இப்போ நானும் பாதி சம்பளத்தை தானே கொடுக்க சொல்லியே அப்படின்னு சொல்லி சிரிச்சான். இதே ஆறு மாசம் சொண்டு இப்போ மனைவி போனா கோர்ட்டுக்கு, என் கணவனை என்னோட சேர்த்து வைங்க அப்படின்னு மனைவி போனான். ஏமா இப்போதான் விவாகரத்து கொடுத்த, ஆறு மாதம் தான் ஆகுது பிரிஞ்சு, இப்போ ஏன் மறுபடியும் நீ வந்து கணவனை சேர்த்து வைக்க சொல்ற அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த மனைவி சொன்னா, என் புருஷன் அந்த விவாகரத்து கொடுத்துருந்து ஆறு மாசமா ரொம்ப ஜாலியாக சுத்துறான், அவனை மறுபடியும் குடும்பப்படுத்தணும், அதனால அவனை என்னோட சேர்த்து வைங்க அப்படின்னு சொன்னான். என் வீட்டில் என் மனைவி தனியாக அழைச்சிட்டு போய் தனி குடும்பத்தில் என்னைய பழி வாங்கின பாருங்க. போன வருஷம் கார்த்திகை மாதம் ஐயப்பங்களுக்கு நான் மாலை போட்டிருந்தேன்.
ம்.
இந்த மாலை போட்டிருந்த நாற்பத்தி எட்டு நாளும் என் பொண்டாட்டி என்னை எப்படி தான் கூப்பிட்டா, வாங்க சாமி, உட்காருங்க சாமி, இருங்க சாமி, சாப்பிடுங்க சாமி அப்படின்னு சாமி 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 சாமின்னு என்னை கூப்பிட்டாங்க. இந்த கார்த்திகை மாதம் முடிஞ்சு மாலையை கழட்டிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். இந்த நாற்பத்தி எட்டு நாள் என் பொண்டாட்டி என்னை சாமி சாமின்னு கூப்பிட்டால, அதனால இப்போ நான் அவளை சாமின்னு கூப்பிடுங்கிற ஒரே காரணத்தினால இப்போ அவள் ஓம் சக்தி கோயிலுக்கு மாலையை போட்டாங்க. இப்போ நான் அவளை கூப்பிட்றேன், ஓம் சக்தி எந்திரிங்க சக்தி, ஓம் சக்தி சாப்பிடுங்க சக்தி, ஓம் சக்தி தூங்க சக்தி, ஓம் சக்தி சாம்பார் வைக்கணுமா சக்தி, ஓம் சக்தி சோறு வடிக்கணுமா சக்தி, சக்தி சக்தி சக்தின்னு கூப்பிட்டு ஏன் சக்தி இல்லாமல் போச்சு இன்னைக்கு. கூட்டு குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அதை சமாளிக்கிறது பெரிய கஷ்டம். ஆனால் தனி குடும்பத்தில் இதெல்லாம் ஒரு இனிமையாக வந்து சேரும். அப்பப்போ சின்ன சின்ன சண்டை வரதான் செய்யும், ஆனால் அதெல்லாம் சந்தோஷத்தில் தான் முடியும். ஆனால் கூட்டு குடும்பத்தில் பாருங்க, ஒரு குடும்பத்தில் ஒரு மாமியார் இருக்கும், அதோடு அந்த மாறு மருமக சமாளித்து வாடுறதே பெரிய விஷயம். ஆனால் சில வீட்டில் ரெண்டு மாமியார் இருக்கும். இந்த ரெண்டு மாமியாலையும் சமாளித்து இந்த மருமக வாழ்றது மிகப்பெரிய அதோட கடிசம்.
இப்போ இந்த வாழ்கிற வாழ்க்கையில் நாம இன்னைக்கு சொல்கிறோம்ல ரெண்டு மாமியான, அந்த காலத்தில் ராமாயண காலத்தில் சீதை வாழ்ந்த காலத்தில் சீதை குடும்பத்தில் மூணு மாமியா. அப்போ மூணு மாமியாவோட சீதை எப்படி வாழ்ந்துருக்க முடியும்? அதனால தான் சீதை காட்டுக்கு போயிருச்சு. மூணு மாமியோட வாழ முடியல. அது இப்போ உள்ள கலிகாலத்தில் கைகை மாதிரி ஒரு மாமியா கிடைச்சிச்சுன்னா சுத்தமாக வாழ முடியாது, காட்டில் தான் வாழணும். இன்னைக்குள்ள மனைவிகள்லாம் ரொம்ப தனி குடும்பத்தில் போய் சேமிக்கிறாங்க. எப்படி தெரியுமா? கணவன் சம்பாரித்து கொண்டு போய் கொடுக்குற பணத்தை அதை சேமித்து தங்கமாக மாற்றி அந்த குடும்பத்தை உயர்த்துறாங்க. அதனால தான் தமிழ்நாட்டு பெண்களுக்கு தங்கம்மாள் என்று பெயர் வந்தது. வேற எந்த நாட்டிலும் இந்த தங்கம்மாங்கிற பேர் கிடையாது, நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் உண்டு.
கூட்டு குடும்பத்தில் என்ன ஒரு பெரிய சிக்கல்னா, ஒரு பலகாரம் வாங்கிட்டு வந்தால் கூட அதை சந்தோஷமாக சாப்பிட முடியாது. மனைவிக்கு ஒரு முறுக்கோ ஒரு ஏதோ ஒரு சேவோ வாங்கிட்டு வந்திருப்பேன், மிச்சரோ, அதை போய் கொடுத்து அந்த அம்மா நைட்டில் உட்காந்து சாப்பிட முடியாது. கரகரன்னு சவுண்டு கேட்டோன்னே மாமியா எந்திரிக்கும், என்ன ஏதோ வாங்கிட்டு போய் தனியாக கொடுக்குறேன். இதுக்காகவே அந்த அம்மா முறுக்கை தண்ணியில் நனைச்சி நனைச்சி உட்காந்து பத்து மணிக்கு யாருக்கும் தெரியாமல் மம்புக்கு மம்புக்குன்னு சாப்பிடும். அதுதான் அந்த கல்யாணமான மனைவிக்கு எல்லாரும் அல்வா வாங்கிட்டு போகிற காரணம் அதுதான்.
அதே போல மனைவி தன் ரத்தத்தை பாலாக மாற்றி தன்னுடைய பிள்ளைக்கு கொடுப்பா.
ம்.
அந்த தன்னுடைய ரத்தத்தை பாலாக மாற்றி தன்னுடைய பிள்ளைக்கு கொடுக்கறதுனால தான் அந்த தாய்க்கு நம்ம நாட்டில் இன்னைக்கு பாலம்மாள் என்று நம்ம நாட்டில் பேர் வந்தது. வேற எந்த நாட்டிலையும் இந்த மாதிரி பாலம்மாள் என்ற பேர் வர காரணமே கிடையாது. அதே போல் எந்த வீட்டில் மனைவியை அடக்கி கணவன் ஜெயிக்கிறானோ அங்கே ஒரு மிருகம் ஜெயித்து விட்டது என்று அர்த்தம். எந்த வீட்டில் கணவனை அடக்கி மனைவி ஜெயிக்கிறாளோ அங்கே ஒரு அடங்கப்படாரி ஜெயித்து விட்டது அர்த்தம். எந்த குடும்பத்தில் கணவன் மனைவியிடத்திலும் மனைவி கணவனிடத்திலும் தோற்கிறார்களோ அங்கத்தான் குடும்பம் ஜெயிக்கிறது. சிவபெருமான் குடும்பமே ரெண்டா தனியா பிரிஞ்சு போனுச்சு. தனியா முருகன் பிரிஞ்சு போனனால தான் பழனி மலைன்னு ஒன்று உருவானுச்சு. என்ன அப்ப அதே போல நாம குடும்பத்தில் பிரிஞ்சு போனாதான் ஒரு குடும்பம் உருவாகும். அரசியல்ல ஒரு மனிதன் தனியா பிரிஞ்சு போனார்னா பல கூட்டம் உருவாக போகுதுன்னு அர்த்தம். அதே போல குடும்பத்தை விட்டு ஒருத்தன் தனியா பிரிஞ்சு போனான்னா ஒரு தனி குடும்பம் உருவாக போகுதுன்னு அர்த்தம். எல்லோரும் போன பாதையில போகக்கூடாதுங்க, நாம புதுசா ஒரு பாதையை உருவாக்கணும். அதுதான் நம்ம நாட்டில் ஒரு பழமொழி சொன்னான், எலி வலையானாலும் தனி வலையா இருக்கணும், அப்பதான் மனுஷன் மகிழ்ச்சியா வாழ முடியும் அப்படின்னு தனி குடும்பத்தை பத்தி சொன்னான். கொள்ளையில போனாலும் கூட்டுல போகக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்? கொள்ளையில போனா கூட தப்பிச்சு வந்துடலாம், ஆனா கூட்டுல போனா தப்பிச்சு வர முடியாது. அதனால தான் தனியா இருக்கணும், தனியா வாழணும் அப்படின்னு சொன்னான். தனியாய் போன மனிதர்கள் தலைவர்கள் ஆனார்கள். எங்களை விடுங்கள், நாட்டுக்குத்தான் தலைவராக முடியலே, சின்ன வீட்டுக்கு ஒரு தனி குடும்பத்துக்கு ஒரு தலைவர் ஆகிறோம் என்று சொல்லி அத்தனை பேருக்கும் மீண்டும் ராஜ் டிவி தொலைக்காட்சி நேயர்களுக்கு மீண்டும் ஒரு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.